செய்திகள் வாசிப்பது நித்யா. திருவண்ணாமலை அருகே 7 உடும்புகளை வேட்டையாடிய கும்பல் கைது. திருவண்ணாமலை வனக்கோட்டம் சாத்தனூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பெண்ணையாறு காப்புக்காடு வேப்பூர் மேற்கு பீட்டில் வனம் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு பணி மேற்கொள்ளுமாறு வேலூர் வன பாதுகாவலர் பத்மா அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவண்ணாமலை மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் கார்க் அவர்களால் உத்தரவின் பேரில் சாத்தனூர் வனச்சரக அலுவலர் நா. ஸ்ரீனிவாசன் தலைமையிலான வனச்சரக பணியாளர்கள் அடங்கிய குழு நேற்று இரவு முழுவதும் வனம் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அரிய வகை உயிரினமான 7 உடும்புகளை வேட்டை நாய்களை வைத்து வேட்டையாடி அதன் இறைச்சியை வெளியூர்களுக்கு விற்பனை செய்வது வழக்கமாக கொண்டிருந்த 2 நபர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். மேலும் பிடிப்பட்டவர்களை தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் வன உயிரின பாதுகாப்பு சட்டம் 1972 பட்டியலின விலங்குகளின் அடிப்படையில் காப்பு காவலில் வைக்க மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் கார்க் அவர்கள் உத்தரவிட்டார். அதன்படி காப்புகளில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு பிடிப்பட்டவர்கள் இளையாங்கண்ணி கிராமத்தைச் சேர்ந்த மைக்கேல் அலெக்சாண்டர் மற்றும் ஹான்சன் வின்சென்ட் ராஜ் இருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் வேட்டை நாய்களுடன் தப்பி ஓடிய அதே கிராமத்தைச் சேர்ந்த தங்கமணி என்பவரை வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இளையாங்கண்ணி கிராமத்தைச் சேர்ந்த மைக்கேல் அலெக்சாண்டர் மற்றும் ஹானஸ்ட் வின்சென்ட் ராஜ் இருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் வேட்டை நாய்களுடன் தப்பி ஓடிய அதே கிராமத்தைச் சேர்ந்த தங்கமணி என்பவரை வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.